நம்ம பெலாந்தோப்புக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக வந்தாச்சு. இன்னும் அந்த பெலாந்தோப்போடைய முதலாளி இன்னும் வரல. வந்தால் பிறகு நம்ம பெலாக்காய் சமைக்கிற காய் எதுவோ அதை வாங்கிட்டு போயிடலாம். எனக்கு என்னமோ அந்த மரத்தில் தான் வெட்டி கொடுப்பாரா என்னன்னு தெரியல. அதோட இங்கே அந்த தோப்புல நிறைய பெலாக்காய் பழுத்திருக்கும் போல இருக்கு. உள்ளே வந்ததுலேருந்தே நல்லா செம வாசனையாக இருக்குது. நான் காட்டுங்கண்ணா, அந்த மரத்தில் ரெண்டு பழம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது சாத்விக சமையல் பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு கேட்டாக்கா, பெலாக்காயை வெட்டியாந்துருக்கோம். இந்த பெலாக்காயை அரிஞ்சு இது உள்ளே இருக்க சொலையை எடுத்து அப்படியே அழகாக வெவிச்சு இதை தான் பெரட்ட போகிறோம். செய்முறையை வீடியோவில் பாருங்கள், அழகாக காட்டுறோம். பெலாக்காயை அரியறதுக்கு முன்னாடியே கத்தியில் அந்த மாதிரி ரசம் எண்ணெய் தடவிக்கணும். ஏன்னா கத்தியில் எண்ணெய் தடவின பிறகு தான் அந்த பால் இதில் ஒட்டாத இருக்கும். ஏன்னா பெலாக்காயில் வந்து காயாக இருக்குல்ல, அப்படியே பால் என்ன பண்ணால் சோதரி சோதரி நம்மளுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். அவ்வளோதான். கத்தியில் எண்ணெய் தடந்தோம் வழுக்குது. உழக்க போகிறேன் பாருங்க. சரியான காய். மரத்துக்கார சொன்னார் அப்போ அருமையான காயாக இருக்கும். இப்போ நம்ம அரிஞ்சு சொலை எடுத்துருவோம். எடுக்கும்போதே என்ன பண்ணுறேன்னா, நம்ம கொட்டையை வைக்கும்போது தலைவரை 2 நாள் விட்டுருந்தா பழுத்துருப்பார்.
ம் ம்.
அது சொல்ல நல்லாயிருக்கும், வீடியோ போடுறப்ப சொல்ல சொல்கிறோம். ஒரு வழியாக பெல்லாக்காயை வெட்டியாச்சு. வெட்டி சொலையை எடுத்து இது போல் க்ளீன் பண்ணி நல்லா கிள்ளி எடுத்தாச்சு. இப்போ நேரடியாக சமைச்சிட வேண்டியதான். வாங்க சமையலை சிம்பிளாக செஞ்சு காட்டுறோம், உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது போல் செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. தேவையான அளவு கல் உப்பை சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு திட்டமாக போடணும். ஏன்னா இது பழ அளவுக்கு வர்ற காய், அதனால் உப்பு திட்டமாக போடுங்க. ஓகே, சூப்பர். இப்போ அப்படியே மூடை வச்சு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சிட வேண்டியதான். டடான். ஆஹா, பிரமாதமாக வந்து போச்சு. ஒரே அனல் தான், ஆவி ஏறினதும் அப்படி டக்குன்னு வந்து போச்சு. இதுக்கு பேரே டக்கு சமையல்.
டக்கு சமையலா?
ஆமாங்க, என்ன அடுப்பத்தை வச்சா தண்ணி இறக்கிட்டோம்.
இறக்கலாம்.
இதை ஃபஸ்ட்டு வடிகட்டுறோம்.
ம்.
டடன் டடன் டடன்.
வீடியோ பார்க்கணும் நல்லா.
தண்ணியை வடிகட்டிட்டு அப்புறம் சொல்கிறோம்.
என்னங்க இவ்வளோ வாசம் அடிக்குது?
பயங்கரமாக இருக்குல்ல?
ம்.
ஒன்றுமே போடல, அதுக்கு வெறும் உப்பு தான் போட்டிருக்கோம்.
அமுதம் அமுதம்.
கொஞ்சம் ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம்.
ம்.
வெவிச்ச பிளாக்காயை தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். பார்த்துங்க, அப்படியே வச்சிடும். எண்ணெய் சட்டி வச்சு ஒன்று எண்ணெய் ஊற்றிக்கும்.
சீக்கிரம் ஊற்று.
சும்மா அதிகமாக எண்ணெய் வேணாம், ஒரு 50 எண்ணெய் ஊற்றினா போதும்.
ஊற்றாத, அதில் நிறைய ஊற்றினா பிடிக்காது.
போதும், இதே அதிகம். போ. கொஞ்சமாக கடுவை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிட்டும். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. அவிச்ச பலாக்காயை கொட்டிடுவோம்.
அப்படியே அடுப்பில் வச்சு கொண்டு மிளகாய்த்தூள் தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அதிகமாக போட்டிங்கன்னா உரைக்கும். அவ்வளோதான்.
கீழே அது பாத்திரத்தில் கீழே வச்சுருங்க, அழகாக இருக்கும்.
வேணாம் வேணாம், அப்படி தான் குளுக்கும். ரெடி ஆகிடுச்சு. சுட சுட palaakaai varuval ready ஆகி போச்சு. வாங்க இதை சுவைச்சு பார்த்துருவோம். வாசனை கம கமன்னு இருக்குது. வாங்க.